மேற்கு தொடர்ச்சி மலையின் கம்பீரம். கோவை சிறுவாணி மேற்கு மலை பகுதியில் அமைந்திருக்கின்ற கூத்தாடி மலை அடிவாரத்தை ஒட்டிய மணியகாரங்குட்டை பகுதியில் அருள்வா அருள் வழங்கி கொண்டிருக்கின்ற காக்கும் தெய்வம் கருப்ப சுவாமி. இத்தெய்வம் நீர்ச்சேவை கருப்புசாமி கருப்பராய சுவாமி என்று ஆண்டுதோறும் இப்பகுதி மக்களால் வணங்கப்படுகின்ற விழாவெடுக்கின்ற தெய்வம்.
நீங்க கொஞ்சம் கம்முன்னு இருங்க மாப்பிள்ளை, எனக்கு தெரியாதா?
இந்த
இப்பதான் அவசர பூசை நடக்குதுன்னு.
பகுதியில்
ஆ
பெருமைக்குரிய திரு நடராஜ் அவர்கள் ஆண்டுதோறும் இந்த பகுதியிலே கருப்பராய சுவாமி நீர்ச்சேவை கருப்பராய சுவாமிக்கு ஆண்டுதோறும் விழாவெடுத்து
இருங்க, ஏதாச்சும் இப்போ கிடக்கு போயிடாது. இதுதான் அகிலி மாப்பிள்ளை. ஆனை இந்த அலையும் இந்த அலையும் வராம முதல் மின்வேலி போட்டுது. ஆமா, இங்க வாங்க, எங்க போறீங்க?
கிடாய் வெட்டுதல் விழாவாக கொண்டாடி வருகின்றார்.
அப்புறம் அகழி வெட்டுச்சு.
அவர் அவரும் அவரை சார்ந்த
இப்பெல்லாம் ஏறிக்கு மூடி கிடக்குது பாருங்க. இது அகழி.
பக்தகோடிகள் அனைவருக்கும் மயிலிறகு யூடியூப் சேனல் சார்பாக முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதுலதான் குண்டஞ்சேரி அந்த தண்ணி இது இல்லை, மேற்கு மூலையிலேருந்து அந்த மூலையிலேருந்து இதுல ஆறு அடி ஆழம் ஆறு அடி அகலத்துக்கு காங்கிரீட் போட்டு வாய்க்கால தண்ணி கொண்டு வந்துட்டோம்னா அந்த இருக்கிற பன்னியோ ஆனையும் இதில் வராது.
இந்த பகுதியிலே
அதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறோம், யாருமே காதில் போட்டுக்க மாட்டேங்கிறாங்க.
முதல் இது காளிமங்கலம் பகுதி. இது தொன்மையான ஊர், இது மூத்த ஊர்.
ஆமா,
இங்கு கிருஷ்ணதேவராயர் காலத்தில் இருந்து திப்பு சுல்தான் காலத்தில் இருந்து இந்த பகுதியிலே பல்வேறு
எல்லா தடம் ஒழுது வாங்க.
சின்னங்கள், இப்போ வந்து தொல்லியல் சின்னங்களே இங்கே நிறைய கிடைச்சிருக்குது. பெரிய கிணறு அமைஞ்சிருக்குது சாட்சியாக. இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த கோயில் வந்து சின்ன கிணறு. இதை வைத்து பஞ்சகாலங்களில் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு வாக்கில் மிகப்பெரிய வறட்சிகள் எல்லாம் நிலவக்கூடிய ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த எங்களுடைய மூதாதைய மக்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறு நீர்கள் எல்லாம் வச்சு வறட்சியான காலத்துகளை வாழ்ந்தார்கள் என்பதற்குண்டான சாட்சியங்கள் இருக்கின்றது.
ஆனை போகிற பத்தி
மீண்டும் நாம்
இருக்குது.
இந்த பகுதியிலே இது பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதியாகவே நாங்கள் எல்லாம் கருதுகின்றோம். பெரிய கிணறு ஒரு தொன்மையான காலத்திலே சந்தை இருந்ததுக்குண்டான அடிப்படை சுவடுகள் தெரிகின்றன. இந்த பகுதியிலே முதுமக்கள் தாலி அமைந்திருக்கின்றது.